நாம் அந்த உண்மையின் நிலையை நாம் அறிய விடாது காலத்தால் அந்த ராமாயணம் என்றால் என்ன என்பதை கூட அறிய முடியாத நிலைகள் வருகின்றது. இன்று இச்சிவா வம்சத்தில் தோன்றியவன் தசரத சக்கரவர்த்தி என்றும் அவனுக்கு 1000 வருடங்கள் குழந்தை இல்லை என்றும் அந்த வம்சத்தையும் அந்த சாம்ராஜ்யத்தையும் ஆளக்கூடிய குழந்தை இல்லை என்று அவன் ஏக்கம் படுகின்றான். அந்த ஏக்கத்தின் நிலைகள் வரப்படும் போது அவனுடைய குலகுருவான பிரம்மகுரு வசிஷ்டர் இந்த குழந்தைகள் பிறப்பதற்காக, ஆனால் பிரம்மகுரு என்பது மந்திரத்தால் சில நிலைகளை உருவாக்கி அவனுக்கு குழந்தை பிறக்க செய்ய வேண்டும் என்பதற்காக பல யாக வேலைகளை செய்கின்றான். அந்த யாக வேலை எது என்றால் அசுமேத யாகம் என்று கூறுகின்றனர். நாம் புழுவிலிருந்து மனிதனாக தோன்றும் வரையிலும் இன்று கருடன் விஷம் கொண்ட பாம்பினையும் தூக்கி கொண்டு வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சி அது உணவாக உட்கொள்ளுகின்றது. ஆனால் அந்த பாம்போ வேதனையுடன் இந்த உடலை விட்டு உயிர் வெளிவந்த பின் கருடனின் உடலுக்குள் புகுந்து அதனின் உணர்வை கவர்ந்து அது கருவாகி கருடனாக பிறக்கின்றது. ஆனால் பாம்போ ஒரு தவளையை தன் உடல் உள்ள விஷத்தை பாய்ச்சி தவளையை அந்த விஷத்தால் தவளையின் உணர்வுகள் அன்னத்தையும் மடிய செய்கின்றது. பின் விஷத்தை தாங்காத நினைவிழைந்து அதன் உயிரான்மா வெளிவரும்போது எந்த விஷத்தின் தன்மை தவளையின் உடலில் பெற்றதோ தவளையின் உயிரான்மா பாம்பின் ஈர்ப்புக்குள் சென்று பாம்பின் உணர்வை கவர்ந்து அது முட்டையாகி பாம்பாக உருவெறுகின்றது. பாம்பின் விஷம் தவளைக்குள் பெற்ற பின் தவளை பாம்பாகின்றது. இதை போன்று ஒவ்வொரு உணர்வின் தன்மை நாம் பெறுவதை பல உயிர்களை யாக வேள்வி என்ற நிலைகளில் இதை 1008 குணங்களால் உருவாக்கப்பட்ட பல உணர்வின் உடல்களை மந்திரங்கள் ஓதப்பட்டு அந்த உடலில் இதை உருவாக்கப்பட்டு அதை ஏற்றுக்கொள்ளும்படி செய்கின்றன.
அதை ஏற்றுக்கொள்ளும்படி செய்து கொண்ட பின் அந்த உடலிலே பதிவாகின்றது. இதுதான் வசிஷ்டர் என்பது ராமாயணத்தில் அவன் பிரம்மகுரு என்று வர்ணிக்கின்றனர். ஏனென்றால் அவன் பல யாகங்களை செய்து பல பலவற்றை உருவாக்க தெரிந்து கொண்டவன் என்று. ஆகவே அசுவமேத யாகத்தை நடத்தி மனிதன் வளர்ந்த வரையிலும் என்னென்ன நிலைகள் பெற்றதோ அந்த உணர்வின் தன்மையை மற்ற உடல்களில் பாய்ச்சுகின்றன. இன்று நாம் பார்க்கின்றோம், கிளி ஜோசியம் என்று கிளிக்கு மனிதனின் உடலில் விளைந்த இந்த கருவினை எடுத்து மந்திரங்கள் ஓதி அந்த கிளி உணவாக உட்கொண்ட பின் அந்த மந்திரத்தை ஓதினால் அதற்குள் பதிவாகி விடுகின்றது. எவன் இந்த மந்திரத்தை சொன்னானோ அவன் சொல்லும் போது அதன் வழி அங்கு வெளிக்காட்டும் அந்த சீட்டுகளை எடுக்கின்றது. அதே சமயத்தில் ஒரு எலிக்கு அதே மாதிரி வைத்து அதை உணவு ஊட்டிய பின் இவன் என்ன அசைக்கின்றானோ அதே வேலை செய்து அந்த சீட்டை எடுத்துக் கொடுக்கும். இது மனித உடலுக்குள் பெற்ற இந்த நிலைகள். இதை போன்றுதான் இன்று ஒரு நோயாளியின் உணர்வை அதிகமாக வேதனை என்ற உணர்வு உருவாக்கிவிட்டால், சாந்த குணம் கொண்டவன் அந்த வேதனை நுகர்ந்தால் அந்த நோயாளியின் உணர்வுகள் நம் உடலுக்குள் வந்து விடுகின்றது அதிகமாக. அந்த நோயாளி இறந்தால் அந்த நோயின் தன்மை அவருடன் அணுகி பழகி எவரோ அதன் அதிகமாகிவிட்டால் அந்த மனிதன் இறந்த பின் இவன் உடலுக்குள் வந்து விடுகின்றது. பின் அவனின் உடலின் துயரங்களை இங்கே உருவாக்குகின்றது. இவன் சார்ந்த குணங்கள் அனைத்தும் பருவ பக்குவம் கொடுத்த இந்த நிலைகள் அனைத்தும் இழந்து விடுகின்றது. பின் அந்த வேதனை உணர்வு இவனுக்குள் ஆட்சி புரிகின்றது. அவன் உணர்வை இங்கே செயலாக்கி இந்த உடலை வீழ்த்திய பின் வேறொரு உடலுக்குள் சென்று விடுகின்றது. ஆக மனிதன் அல்லாத உருவை பெற்று விடுகின்றது. ஆனால் அதே சமயம் இன்று மந்திரங்களை ஓதி அதற்குண்டான உபகரணங்களை செய்து அதற்குண்டான உபசாந்துகளையும் செய்கின்றனர். இவன் சொன்னதை அதை கேட்பதற்காக மதுவை கொடுத்து இவன் சொல்லும் நிலைகள் மயக்க நிலை ஒரு நிலைப்படுத்த செய்கின்றனர். அப்படி செய்து கொண்ட பின் இதனை தீயிலே போட்டு விடுகின்றனர். யாருடைய உணர்வு அங்கே பழிந்துள்ளதோ அதை மீண்டும் அந்த ஒளிகளை செல்லும் போது அவன் உடலுக்குள்ளே வருகின்றது. இவன் உடலுக்குள் செல்லாமல் இதை தடைப்படுத்தி சில கருவின் தன்மையை இடைப்படுத்தி மீண்டும் அந்த உணர்வின் ஒளி அலைகளை பெருக்கி பலரை அடிமை செய்வதும் மற்ற நாட்டினை அடிமையாக்குவதும் பல பல பொருள்களை கவர்வதும் பல பல ரூபங்களை மாற்றுவதும் என்ற நிலைக்கு வருகின்றன.
ஒரு அலங்கரிக்கப்பட்டு ஒவ்வொரு குணத்தின் தன்மை கொண்டு ஒரு மனிதனின் உடலில் எடுத்து கொண்ட பின் இது காளி, இது மாரி என்றும் இது நற்குணங்கள் என்றும் இந்த உணர்வினை போதிக்கப்பட்டு அதன் அதன் உடல்களிலே செலுத்திய பின் அதற்கு என்ன வேஷமிட்டு அதன் உணர்வின் தன்மை வெளியிட்டதோ அது மடிந்த பின் அதே உருவமாக அலைகள் வரும். அந்த அலைகளைத்தான் பதிவாக்கி இன்று அதன் வழியில் தெய்வ காட்சிகளையும் தெய்வ சாட்சிகளையும் பண்டைய கால அரசர்கள் அது வெளியிட்டார்கள். அவர்கள் குலதெய்வம் என்ற நிலைகளில் பதிவாக்கி அதன் உணர்விலேதான் அவர்கள் வளர்த்தது. உலக நிலைகளில் என்னென்ன காரண பேர் வைத்து அழைத்தனரோ ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு குணங்களை அந்தந்த மதத்திற்கு அந்த மொழிக்கு தக்கவாறு காரணப்பேரை வைத்து அளித்து இதே மாதிரிதான் அரசர்கள் யாக வேள்விகளை நடத்தி அந்த அரசனுக்கு அரசன் கீழ் இருக்கக்கூடிய குடிமக்களின் உணர்வை பாய்ச்சி அவன் மடிந்த பின் அதே மந்திரத்தில் அந்த ஆன்மாவை கைவல்யப்படுத்திக் கொள்வதும் பல நன்மை தீமைகளை செய்வதும் இந்த நிலைதான் உலக நிலையில் உள்ள மதங்களை உருவாக்கப்பட்டது. ஆக அரசன் சொன்ன வழியில்தான் அன்று குடிமக்கள் வாழ வேண்டும். அரசன் நீதி எது? அவன் எதை விரும்புகின்றானோ அதை கொடுத்து விட வேண்டும். இல்லை என்றால் அடித்து பறித்துக் கொள்வான். இப்படிதான் சத்திரிய தர்மம் என்ற நிலைகளை அரச நீதிகள் வளர்க்கின்றன. அதே சமயத்தில் பிரம்மகுரு என்று இவனுக்கு உபாயத்தை கூட்டி பல உணர்வுகளை ஏற்றி இவன் வழிநடத்தி செல்வதனால், ஆனால் இவனுக்கு மரியாதை செலுத்தி அவனுக்கு வேண்டிய சேவைகள் இந்த அரசன் கீழ் உள்ள குடிமக்கள் அனைவரும் அடிபணிதல் வேண்டும். அவன் சொன்னபடிதான் மீண்டும் மக்களை இயக்குதல் வேண்டும். இங்க வேண்டும் என்று இயக்கி காட்டுவதும் அதேதான். ஆகவே இதே அடிப்படை வேள்விகளை செய்து நாம் நம்பும்படி செய்து நமது உடலிலும் இத்தகைய நிலைகளை பாய்ச்சி விடுகின்றனர். இன்றைய நிலைகளில் நாம் யாக வேள்விகளை நாம் வீட்டிலே நடத்தினால் அவர்கள் சொல்லும் மந்திர ஒளிகள் நமக்குள் பதிவாகின்றது. ஏதோ நம்மளுக்கு ஆயிரம் நன்மை செய்கிறார் என்று எண்ணுகின்றோம். அத்தகைய நிலையில் நாம் பதிவானால் நாம் இறந்தால் இதே மந்திரத்தை சொல்வார் என்றால் நம் ஆன்மா அவருடைய கைவல்யம் ஆகிவிடும். ஆலயங்களில் யாகங்களை வளர்த்து இந்த தெய்வத்திற்கு சக்தி ஊட்டுகிறேன் என்று சொன்னாலும் அவர்கள் என்னென்ன உருவத்தை அமைத்து மாலைகளிட்டு உடைகளை அமைத்து அதுக்குண்டான அலங்காரங்களை செய்துள்ளனரோ அதன் உற்று பார்த்து இந்த உணர்வின் ஒளி அலைகளை சொல்லும் போது கேட்டால் பின் யாக வேள்வி முடிந்த பின் உங்களுடைய ஆசை எதுவோ அவரை உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் சொல்லி நிவர்த்திக்க வேண்டும் என்று கேட்டால் அவன் உங்களுக்கு இத்தகைய உதவி செய்வான் என்று சொல்லுகின்றனர். இதன் வழி நடந்தால் நமது வாழ்க்கையில் கஷ்டத்தை சொல்லி நாம் இயங்கும் போது எந்த கடவுள் நமக்குள் சொல்வார்? நாம் கஷ்டம் என்று நாம் எண்ணும் போது நம்ம உயிர் அதே உணர்வின் அணுவாக ஓம் நமச்சிவாய் என்று உருவாக்கி விடுகின்றது. மீண்டும் அந்த கஷ்டத்தையே தான் உருவாக்கும். ஆக உள் நின்று இயக்குவது அதுவே கடவுளாகி விடுகின்றது. நாம் உயிரோ ஈசனாகின்றது, அது உருவாக்கி விடுகின்றது. அதனால் உருவாக்கிய குணங்கள் நம் உடலுக்குள் அமையப்போகும் போது கடவுளாகின்றது. ஆகவே நம் உடலுக்குள் நின்று உயிரின் இயக்கம் இயக்கிக் கொண்டிருப்பது நம் உயிரும் கடவுளாகின்ற உள் நின்று இயக்குகின்றது. நாம் எண்ணி இதை உருவாக்குகின்றது என்பதனை தெளிவாக நமது சாஸ்திரங்கள் கூறுகின்றது. ஆனால் இதை அரசருடைய நிலைகளைத்தான் நாம் இன்று வாழ்கின்றோம். அவன் காட்டிய நெறிகளைத்தான் மதம் இனம் என்ற மொழிகளின் தன்மையை கொண்டு நாம் இந்த வாழ்க்கை வாழ்ந்து இதனால் பல மந்திரங்களை செய்து அந்த ஆலயத்தில் அந்த சக்திகள் ஏற்றினால் அதன் வழி அந்த மந்திரத்தை சொன்னால் அந்த சக்தி நமக்கு பெறும் என்று நிலைகள் தான் என்று நாம் வாழுகின்றோம். நாம் இறந்தால் இந்த மந்திரத்தை சொன்னால் அவன் கையில கைவல்யம் ஆகின்றோம் என்ற நிலையை நாம் நமக்கு அறியாமலே இந்த நிகழ்ச்சிகள் நடக்கின்றது. ஆகவே இன்று ஒரு பக்தி கொண்ட ஆன்மா எந்த தெய்வத்தை அது வணங்கியதோ அந்த உணர்வுகள் அனைத்தும் அந்த உடலிலே உண்டு. அவனுடைய நண்பன் அந்த நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது அதற்கு வேண்டிய உபகாரத்தை செய்தாலும் அந்த நண்பன் இறந்து விட்டால் அந்த ஆன்மா எந்த உருவத்தை பார்த்து அந்த உணர்வு அலையை பதிந்ததோ அந்த அலைவரிசையில் வரும். இவன் உதவி செய்த நன்மைக்காக வேண்டி பலருக்கு இந்த மாதிரி செய்வான். காளியை வணங்குறவங்களுக்கு உதவி செய்வான், மாரியை வணங்குறவங்களுக்கு உதவி செய்வான், முருகனை வணங்குறவருக்கு அந்த படங்களை எடுத்து அது வழிந்த பின் அவங்களுக்கு உதவி செய்வான். ஆனால் இவருடைய பண்பும் பரிவும் கொண்டு உதவி செய்தாலும் அவன் இறந்த பின் அந்த காட்சியின் ரூபமாக வந்து முருகன் எனக்கு காட்சியை கொடுத்தான் என்ற நிலையைத்தான் சொல்வார். ஒரு மனிதன் எந்தெந்த உணர்வலைகளை தன் உடலில் பதிவாக்கிக் கொள்கின்றானோ அதன் உணர்வின் நிலையாகத்தான் அது செயல்படும் அந்த ரூபங்கள். ஆகவே மதங்கள் உருவாக்கிய உணர்வுகள் யாக வேள்விகளால் உருவாக்கப்பட்டு ஆலயங்களில் சில நிலைகள் செயல்படுத்துகின்றன.
ஆகவே இதை போன்ற நிலைகள் என சில இதுகளை நாம் மறைக்க வேண்டியிருப்பதனால் தொட்டு காட்டி விட்டு விடுகின்றேன். நாம் புழுவிலிருந்து மனிதனாக வளர்ற வரையிலும் நாம் முழுமையான நிலைகள் அனைத்தையும் அறிந்திடும் நிலை பெற்றவர்கள். இன்று சந்திரனும் முதல் தேய்பிறையாக இருந்து வளர்பிறையாக இருந்து முழுமையான சந்திரனாகின்றது. மற்ற சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் அந்த சந்திரனுக்கு கிடைக்காமல் தடைப்படுத்தும் போது சிறுக சிறுக இருள் அடைகின்றது. ஆக இருளின் தன்மை கடைசியில் சிறிதளவே மாறுகின்றது. மீண்டும் இதை நீங்கினால் அதன் வழி வளர்ச்சி அடைகின்றது. இதை போன்றுதான் நமது உயிர் சிறுக சிறுக தன்னை காத்திடும் உணர்வு பெற்று முழுமையான நிலையில் அறிந்திடும் மனித உடலை பெற்றது. மனிதனான பின் தன் நல்லவை செய்ய வேண்டும் என்று ஏங்கினாலும் மற்றவருடைய வேதனை உணர்வுகளை நாம் நுகர்ந்தே அறிகின்றோம். அவனுடைய வேதனையை நுகரப்படும் போது நம்மை காத்திட்ட அந்த நல்ல அணுக்கள் அதனுடைய செயலை இழக்கின்றது. ஆக அதை இழக்க இவ்வாறு நாம் பார்க்கும் நிலையில் பலருடைய உணர்வின் கஷ்டங்களை நாம் கேட்க கேட்க நம்ம நல்ல குணங்கள் அனைத்தும் தேய்பிறையாகவே மாறுகின்றது. பின் சிந்திக்கும் தன்மை இழந்து மனிதன் அழகான உடலையும் இழந்து உயர்ந்த குணத்தையும் இழந்து அவன் ஒளியை மங்கச் செய்யும் நிலைகளை அவன் உடல் உள்ள அணுக்களின் தன்மை ஆகிவிடுகின்றது. ஆகவே எத்தனையோ கோடி சரீரங்களை தன்னை காட்டிலும் மீண்டிட வேண்டும் என உணர்வை எடுத்து எடுத்து அனைத்தும் அறிந்திடும் பூர்ண நிலா போன்று அனைத்தும் அறிந்திடும் நிலை பெற்றவன் மனிதன் என்ற நிலையில் இதை கார்த்திகேயா என்று தெளிவாக்குகின்றது சாஸ்திரம். அதே சமயத்தில் சேனாதிபதி தீமையை உள்புகாது பாதுகாக்கும் நிலை பெற்றது என்பதனை தெளிவாக கூறுகின்றது. அதை நாம் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதனை நமக்கு தெளிவுபட உருவத்தை அமைத்து அருவ நிலைகள் நாம் எண்ணி அந்த உணர்வின் துணை கொண்டு நமக்குள் தீமையை தொடக்கும் வல்லமை பெற்றது ஞானிகள் காட்டிய மார்க்கங்கள். அதாவது மனிதனின் வளர்ச்சியில் தாய் கருவிலே விளையும் போது அகசினென்று சொல்லும் அவருடைய தாய் தந்தையர்கள் மனிதனாகி அவர்கள் மனிதனானாலும் அவர்கள் எப்படி மற்ற ஒன்றை கொண்டு வேட்டையாடி உணவாக புசித்து மற்றொன்றை பரிணாம வளர்ச்சி அடைந்ததோ இதை போல பரிணாம வளர்ச்சி அடைந்த மனிதனும் அவனும் வேட்டையாடி பல உயிர்களை கொண்டு உணவாக உட்கொண்டவன் தான் அவன். எதையெல்லாம் வேட்டையாடி அந்த உணர்வின் தன்மை இவன் உடலிலே அதிகமாக உணவாக உட்கொள்ளுகின்றானோ அந்த மனிதன் இப்ப மானை அதிகமாக வேட்டையாடி சாப்பிட்டால் அந்த மானின் வாசனையை இவன் உடலில் அதிகரிக்கும். இவன் இறந்த பின் மனித உருவு அல்லாத மானின் உணர்வுக்குள் அந்த மனத்தால் ஈர்க்கப்பட்டு அந்த மானின் ரூபமே பெறுவான். புலியை கொண்டு உணவாக உட்கொண்டால் அதன் உணர்வின் தன்மை வரும்போது இவன் மனமே இதுவாக ஆகும். பின் புலியின் உடலுக்குள்ளே இவனுடைய ஆன்மா சேர்ந்து மீண்டும் மனிதன் புலியாக மாறுகின்றான். இப்படி வளர்புரை தேய்புரை என்ற நிலைகள் தான் வளர்கின்றது. ஒரு சமயம் ஏற்கனவே சொல்லியுள்ளேன், எமது குருநாதர் காடுகளுக்கு செல்லும் போது ஒரு பொருளை எடுத்து வரும்படி சொல்லுகின்றார். அவர் சொன்னதை தான் நான் செய்ய வேண்டும், போறேன். இடையில் என்ன இருக்கிறது என்று அவருக்குத்தான் தெரியும். நான் செல்லும் போது செல்லும் பாதையில் செத்தைகள், அந்த மர குப்பைகள் அதிகமாக கிடக்கின்ற இலைகள், அதற்கு அடியில் மலம்பாம்பு இருப்பதை எனக்கு தெரியாது. நான் கடந்து சென்று விட்டேன். என் மனத்தை நுகர்ந்து ஒரு புலி என்னை உணவாக உட்கொள்ள பின் வருகின்றது. வந்த நிலையோ நான் அந்த இடத்திற்கு போயிட்டு திரும்பி வந்த உடனே இந்த பாம்பு இருக்கிற பக்கமே என் மனத்தை நுகர்ந்து இங்கே அமைந்திருக்கின்றது. பக்கம் மனிதன் வர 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 சந்தோஷத்துல அப்படியே பறிக்குது. அது பறிக்கும்போது செத்தைக்குள்ள இருக்கக்கூடிய மலம் பாம்பு லவக்குன்னு அந்த காலை பிடிச்சி, அப்ப காலை பிடித்த உடனே சிறு கால் தானே விரலுன்னு உள்ள கொண்டு போய் சப்பா வரையிலும். இது கண்ணிலேயே பாக்குறேன், இது குதிக்குது, அதை கடிக்குது, ஒண்ணும் முடியல. இந்த உடலை பாம்பு அதான் புலியின் உடலுக்குள் சுத்தி மூட்டையை கட்டி இருக்கிற மாதிரி இருக்குது. மூச்சு திணறல் ஆகுது, குதிக்குது, தாவுது, என்னென்னமோ செய்து பார்க்குது. வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க. புலி எத்தனையும் ஒரு நொடியில் அடிச்சு கொண்டு உணவாக உட்கொள்ளும் சக்தி பெற்றது. ஆனால் இதை காலில் பிடித்து கொண்டது. ஆனால் கடிச்சா ரப்பர் மாதிரி வளையுது, கடிக்க முடியல. மண்டையை கடிச்சா நொறுங்கி விடும், பாம்பு செத்து விடும். உடலை கடிச்சா ஒண்ணும் வேலையாகாது. அப்ப உடலை போட்டு இறுக்கி நான் அப்புறம் தவி எவ்வளவு இவ்வளவு உயரத்துக்கெல்லாம் அந்த புலி தாவி உழுகுது, சொத்து சொத்துன்னு உழுகுது. அப்புறம் கொஞ்ச நேரத்துல மூச்சு ஆகி அப்படியே கிரு கிரு கிருன்னு இருக்கு. அப்புறம் போட்டு இருக்குது, ஒண்ணுமே வேலை இல்லைன்னு சொன்னோன்னா மூச்சு திணறாகி அப்படியே விட்டுருது. அப்புறம் காலை பிடிச்சதை உருவி வெளியில அந்த தலையை எடுத்து புலியான தலைக்குள் நுழைய செய்யுது. வாய் சிறுசு, ஆனா போக போக விரியுது ரப்பர் மாதிரி.
இந்த காலை பிடிச்சிருந்த தலையை எடுத்துக்கொண்டு பார்த்தோன்னா காலில் சதையே இல்லை, வெறும் எலும்பு, அது கூட கரைஞ்சிருக்கு பகுதி, இப்படி ஒல்லியா இருக்கு. ஏனால் பாம்பின் உடல் உள்ள இந்த அமிலங்கள் அது கரைக்கும் தன்மை பெற்றது. இப்ப நாம் பார்க்கிறோம் அல்லவா, மனிதனால் தயார் செய்யப்பட்ட நிலை ஒரு இரும்புக்குள் தேய்ச்ச பின் அது கொஞ்சம் கொஞ்சமா பவுடர் ஆயிப்போம். இன்று ஒரு தங்கத்துக்குள் இன்னொரு இதனுடன் செருக வேண்டும் என்றால் அதிலே காந்தத்தை வைத்து இந்த நீருக்குள் வைத்து இதில் உள்ள காந்த அழுத்தத்தை கண்ட பின் நீருடைய உராய்வில் அது கொஞ்சம் கொஞ்சமா இணைந்து பித்தளை தங்கமாக்கி விடுகின்ற இதெல்லாம் அதை எடுத்து வச்சுக்கணும். இது விஞ்ஞானி செய்கின்றார். ஆனால் இதை போல இதனின் உணர்வுகள் அதை கரைத்து தன் உடலாக மாற்றிக் கொள்ளுகின்றது அதனுடைய அமிலங்கள். பின் அது கொஞ்ச நேரம் வரைக்கும் பார்த்தோன்னா தலையை சரி இப்படி கை இருக்கா கால் இருந்து அப்படியே உருகி போகுது, அப்படியே உழுகு போகுது, பகுதி உடல் போற வரையிலும் பார்த்தோம். அப்புறம் நம்மளுக்கு என்ன வேலை இருக்குங்க அந்த சமயத்துல? பாம்பை எப்படி வேணாலும் கொல்லலாம், வேகமா ஓடாது. அப்புறம் பார்த்துட்டோம். இப்போ புலி எத்தனை பேர் கொண்டது அந்த நினை வந்த பின் புலி என்ன செய்து மீண்டும் இங்கே பாம்பாக பிறக்கும் நிலை வருகின்றது. இதே போலதான் மனிதன் மற்ற உயிரினங்களை கொன்று சாப்பிடும் போது அந்த மனத்தின் தன்மை வெளிவரும் போது மனிதன் மீண்டும் மற்ற நிலைகளுக்கு உருவாகி விடுகின்றான். இப்படி காட்டு பகுதியில் நாம் செல்லப்படும் போது பல உயிரினங்கள் தனது வயது உயோதிக தன்மையிலும் மழிந்து விடுகின்றது. அப்ப அந்த உடல்கள் இருக்கும் பக்கம் என்னை அழைத்து செல்லுகின்றார். இந்த உடலில் எதை வளர்த்ததோ அது உணர்வின் தன்மை தனக்குள் எடுத்து அது வேறொரு உடலுக்குள் போய் விடுகின்றது. ஒரு புலி என்று வைத்துக் கொள்வோம், அது மரணமாயும் போது எதை ஏங்கி அதிகமாக உணவாக உட்கொண்டு அது மனம் வந்ததோ இந்த உடலை விட்டு சென்ற பின் அந்த மனம் அதிகமான பின் அந்த புலியின் உணர்வுகள் மானின் உடலுக்குள்ளே தான் போகுது. ஆக மானாக பறக்கும் தன்மை. இதனுடைய இளமைகள் அனைத்தும் மானின் தசைகளை எடுத்து இந்த மனத்தின் தன்மை கூடும்போது இன்று புலியாக இருக்கின்றது. அதை உடலை விட்டு சென்ற பின் மானின் உடலுக்குள் புகுகின்றது. இதை உணர்வால் எடுத்துக்கொண்ட பின் இது அதிகமாக உணவான பின் இந்த வீரிய உணர்வுகள் குறைந்து விடுகின்றது. ஆனால் இந்த உயிரான்மா அந்த புலியின் உணர்வுக்குள் அது பெற்ற பின் அதன் உடலிலே சென்று மானாக பிறக்கின்றது. ஆனால் அதே சமயத்தில் இந்த உடலை வளர்த்த அந்த அணுக்கள் இந்த உடலையே சாப்பிடுகின்றது.
இந்த உடல் மடிந்த பின் எதை எதையெல்லாம் மற்ற உயிரணுக்கள் இது கொண்டு விழுங்கியதோ அதன் அதன் மணுக்களின் தன்மை கொண்டு அந்த உடல் உறுப்புகளில் உள்ள நிலைகள் அந்த புழுக்கள் அந்த உடலை சாப்பிடுகின்றது. பின் இதிலிருந்து வரக்கூடிய உணர்வின் தன்மையை நாட்டமாகின்றது. இது ஆவியாக மாறுகின்றது. இதை சூரியனின் காந்த புலனரை கவர்கின்றது. இது அலைகளாக சென்ற பின் பல தாவர இனங்களை புசித்த இந்த உணர்வை இந்த உடலுக்குள் எடுத்துக் கொண்டதனால் அத்தகைய உணர்வின் தன்மை கொண்ட இந்த புலியின் உடல் உழுந்து வெளிவரும் வாசனை சூரியன் கவர்ந்து கொண்ட பின் இதே போல ஒரு பாம்பு மடிந்திருந்து அந்த உணர்வின் அலைகள் வெளிவருவதை கண்ட பின் இந்த உணர்வு அலைகள் அந்த வலுவான நிலையை கொண்ட பின் இந்த புலியின் உணர்வு அலைகள் அஞ்சி ஓடுகின்றது. அது ஓடு பாதையில் இருக்கும்போது ஒரு விசசெடி என்ற உணர்வு வெளிப்படுவதை அதில் மோதினால் அந்த சுழற்சியின் தன்மை அடைகின்றது. அந்த சுழற்சியின் தன்மை அடைந்த பின் மூன்றும் ரெண்டரை கலந்து அதன் வழியில் உடல்கள் எடுத்துக்கொண்டவர் ஒரு கொடியாக ஒரு அது நிலைகள் மூன்று ஒன்றரை கலந்த பின் ஒரு வித்தாக உருவாக்கி விடுகின்றது. அது பூமியில் பட்ட பின் அது கொடியின் தன்மை அடைகின்றது. இப்ப கொடியின் தன்மை அடைந்த பின் இந்த புலியின் உணர்வுடைய உணர்வும் இது மூன்றும் உணர்வு, அதாவது செடியிலிருந்து உணர்வு அணுக்களாக விளைந்தது. இந்த உடலின் உணர்வின் தன்மை கொண்டு வேறொரு உடலுக்கு சென்று விடுகின்றது. ஆனால் இந்த உடலில் விளைந்த மனங்கள் வெளிப்படுவதை சூரியன் எடுத்துக்கொண்ட பின் இதே போல பாம்பின் உடலிருந்து வெளிப்பட்ட உணர்வுகள் அலைகளாக தான் இருக்கின்றது. அந்த மனம் அழுகிய உடல்களில் இதிலே அணுவின் தன்மை அடைந்த உணர்வு எந்த உணர்வின் தன்மை இருக்கிறதோ அந்த மனத்தின் தன்மை கொண்டு புலியின் உயிரான்மா செல்லப்படும் போது மானின் உடலுக்குள் சென்று விடுகின்றது. அதன் உணர்வின் ரூபமாக மாற்றுகிறேன். ஏன்னா அந்த உணர்வு மனம் ஜாஸ்தி ஆனதுனால் அடிக்கடி மான்கள் இருக்கிற கூட்டம் இருக்கிற பக்கம் மானவே அடிச்சு சாப்பிட்டதுன்னா இதன் வலுவும் அது தசைகளும் அந்த அணுக்களும் மாற்றமாகி அந்த மனம் நினைவான பின் அந்த மானின் உடலுக்குள் போகின்ற இந்த வீரியத்தன்மை குறைந்து விடுகின்றது. இப்படி மாறி மாறி எத்தனையோ வகையான சரீரங்கள் பெற்றது என்பதனை எம்மை குருநாதர் காட்டுக்குள் அழைத்து சென்று உடல் பெற்ற பின் உடலிருந்து வந்த உணர்வு அலைகள் எப்படி சூரியன் கவர்ந்து வைத்துள்ளது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள் என்று அதற்குண்டான சக்தியை கொடுத்தார். அதை பார்க்கும் தன்மையும் கொடுத்தார். இதெல்லாம் அனுபவ ரீதியில் நீங்க புஸ்தக ரீதியில பார்க்கறதுன்னா கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இந்த அளவுக்கு அது வளர்ச்சி அடைந்து வந்ததை இப்போது அதன் வழிகொண்டு ஒரு செடியாக்கி விட்டால் காடுகளில் நீங்க கொடிதான் இருக்கிறது என்றால் அழுகாம வரும். இந்த பாம்பு விழுங்குவது போல அந்த கொடி வந்து நம்ம சுத்திக்கிடும். நம்ம உடல் உள்ள சத்தெல்லாம் அப்படி விழுங்கிடும். அப்புறம் நம்ம கிடக்க வேண்டியதான் பணமா. இதை சுந்தர மகாலிங்கம் வந்து சந்தன மகாலிங்கம் என்று ஒன்று ஒரு குகை. அதை போற பக்கம் இந்த மாதிரி புலி இனங்களும் மற்ற உயிரினங்களும் பாம்பினங்களும் ஜாஸ்தி உண்டு. அங்க பச்சளை மூலிகளும் இத்தகைய விலங்குகள் இறந்த பின் அதுல பல நிலை உண்டு. இதே மாதிரி அசாம் காட்டுகளையும் உண்டு. ஆக மிருகங்களும் மற்ற உயிரினங்களும் இதே போல மடிந்த உணர்வுகள் அதை சேர்த்துக்கொண்ட உணர்வுக்கொப்ப இந்த உயிர் வெளியே செல்லும் போது உணர்ந்த ஒளியை அந்த ஆன்மாவாக மாற்றி அதற்கு தக்க உடலுக்குள் ஈர்த்து செல்லுகின்றது, உடல் பெறுகின்றது. ஆனால் இந்த உடல் இருந்த மனங்கள் கெட்ட பின் இது வந்த பின் சூரியன் எடுத்துக்கொண்டு எப்படி உடலின் தன்மை மாறுகிறது என்பதனை அங்கே காணும்படி இந்த காட்சிகளை பார்க்கின்றேன். ஒவ்வொரு சரீரத்திலும் என்னென்ன வேதனைகள் பட்டது என்பதனை. அப்ப அந்த செடி கொடிகள் என்ன செய்து இதில் உள்ள உணர்வுகளை இரத்தங்களை உறிஞ்சும் தன்மை பெறுகின்றது. இது கொடித்தன்மை பாம்போட இணைந்தால், பாம்பு அல்லாது புலியின் தன்மை இணைந்தால் அந்த இரத்தத்தின் தன்மை கொண்டு மற்ற மானின் உணர்வுகளோ அல்லது ஆட்டின் உணர்வுகளோ இதனுடைய கலந்து இதை போல சில கொடியின் தன்மை அடைந்து அல்லது அந்த உணர்வின் தன்மை ஒன்றுடன் ஒன்று மோதி அது வித்தாக மாறிவிட்டால் ஒரு செடித்தன்மை அடைகின்றது. அந்த செடித்தன்மை ஆனந்த பின் இந்த புலியை போல அந்த செடி வந்த பின் லவக்குன்னு அந்த இலை மூடி விடுகின்றது. குருவி கிரி இருந்தால் வெளியேறும், அப்புறம் வெறும் குருவிதான் இருக்கு, சத்தெல்லாம் போயிடும். இப்படியும் பல செடிகள். ஏனென்றால் உயிரினங்கள் மாறி அந்த தாவர இனங்கள் உணர்ச்சியின் தன்மை அடைந்த பின் இவ்வாறெல்லாம் பல நிலைகள் பல ஒவ்வொரு சில இடங்களில் இந்த மாதிரி உண்டு என்பதை அறிவதற்குத்தான் எம்மை காட்டுப்பகுதியில் அழைத்து சென்று இயற்கையின் மாற்றங்கள் இவ்வாறு உருவாகின்றது. தாவரங்களை நுகர்ந்தறிந்த உயிர் அதன் உணர்வின் அணுவாக மாற்றி வந்தாலும் அந்த உடல் மடிந்த பின் அதில் விளைந்த உணர்வின் சத்தை தனது உயிரான்மாவாக மாற்றுகின்றது. நுகர்ந்த உணர்வு அது ஆன்மாவாக மாறுகின்றது. நுகர்ந்த பின் உடலுக்குள் ஜீவ ஆன்மாவாக மாறுகின்றது. ஜீவ ஆன்மாவும் விளைந்த பின் உயிரான்மாவாக மாறுகின்றது. இதில் விளைந்த உணர்வுகள் செத்த பின் இந்த உடல்கள் இந்த உடலிலிருந்து வெளிவரும் போது இந்த அணுக்கள் மடிந்து அந்த அடைவை உணவாக உட்கொள்ளுகின்றது. அதில் வந்த புழுக்கள் அந்த ஆகாரம் தீர்ந்த பின் இந்த அணுக்களாக மாறுகின்றது. மற்ற செடி கொடிகள் எந்த செடிகளில் எந்த புழுக்களில் இந்த உயிரணு படுகின்றதோ அதற்கு தக்கவாறு அந்த ஒவ்வொரு பூச்சி, விட்டில் பூச்சி, அந்த பூச்சி, பட்டாம்பூச்சி, தட்டாம்பூச்சி என்று புழுக்களும் இதே போல பலவிதமான வண்ணங்கள் கொண்ட பூச்சிகள் வருது. மழை காலத்துல பார்க்கலாம், திடீர்னு ஒண்ணும் இருக்காது, பார்த்தோம்னா எக்கச்சக்கமான பூச்சிகள் வரும்.
இதே போலதான் அது எப்படி இந்த உருமாற்றி பல ஒரு உடல் இழந்த பின் பலவிதமான அணுக்களாக பலவிதமான ரூபங்கள் கொண்டு செல்லுகின்றது என்பதனை தெளிவாக அங்க பார்க்கும்படி செய்கின்றார்.